நடராஜர் பத்து. அனைவரும் நடராஜர் பத்து பாடலை கேட்டு நடராஜா நடராஜ பெருமானின் அருளை பரிபூர்ணமாக பெற வேண்டும். மண்ணாதி பூதமொடு விண்ணாதி அண்டம் நீ மறை நான்கின் அடிமுடியும் நீ மதியும் நீ அரவியும் நீ புனலும் நீ அனலும் நீ மண்டலம் இரண்டேழும் நீ பெண்ணும் நீ ஆணும் நீ பல்லுயிர்க்குயிரும் நீ பிறவும் நீ ஒருவனியே. வேதாதி வேதம் நீ பாதாதி கேசம் நீ பெற்ற தாய் தந்தை நீயே. பொன்னும் நீ பொருளும் நீ இருளும் நீ ஒளியும் நீ போதிக்க வந்த குரு நீ. புகழான கிரகங்கள் ஒன்பதும் நீ இருந்த புவனங்கள் பெற்றவனும் நீ. என்னறிய ஜீவ கோடிகளை ஈன்ற அப்பனே என் குறைகள் யார் குறைப்பேன். ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனே. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனே. மானாட மழுவாட மதியாட புனலாட மங்கை சிவகாமியாட மாலாட நூலாட மறையாட திரையாட மறை தந்த பிரம்மனாட கோணாட வானிலகு கூட்டமெல்லாம் ஆட குஞ்சர முகத்தனாட குண்டலம் இரண்டாட தண்டை புலியுடையாட குழந்தை முருகேசனாட ஞான சம்பந்தரோடு இந்திராதிபதி நெட்டு முனிவரும் மட்ட பாலகருமாட நரைதும்பை அருகாட நந்தி வாகனம் ஆட நாட்டிய பெண்களாட வினையோட உனை பாட என்னை நாடி இது வேலை விரைந்தோடி ஆடி வருவாய். ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனே. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனே. கடலென்ற புவி மீதில் அலையென்ற உருகொன்று கனவென்ற வாழ்வை நம்பி காற்றென்ற மூவாசை மாறுதச் சுழலிலே கட்டுண்டு நித்தம் நித்தம் உடலென்ற கும்பிக்கு உணவென்ற இறை தேடி ஓயாமல் இரவு பகலும் உண்டுண்டு உறங்குவதை கண்டதே எல்லாது ஒரு பயனும் அடைந்திலேனை. தடமென்ற மிடிக்கரையில் பந்த பாசங்கள் எனும் தாவரம் பின்னலிட்டு தாயென்று சேயென்று நீ என்று நான் என்று தமியேனே இவ்வண்ணமாய் இடையென்று கடை நின்று ஏனென்று கேளாது இருப்பதும் அழகாகுமா.
ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனே. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனே. பம்பு சூனியமல்லவை பள்ள மாரணம் தப்பனம் வசியமல்ல. பாதாள வஞ்சனம் பாரபரகாய பிரவேசம் அதுவல்ல சாலமல்ல. அம்பு குண்டுகள் விலக மொழியும் மந்திரம் அல்ல ஆகாய குளிகை அல்ல. அன்போடு செய்கின்ற வாத மோடிகள் அல்ல அரிய மோகனமும் அல்ல. கும்பமுனி மச்சமுனி சட்டமுனி பிரம்மரசி கொங்கணர் புலிபாணியும் கோரக்கர் வள்ளுவர் போகமுனி இவரெல்லாம் கூறிடும் வைத்தியம் அல்ல. என் மனது உன்னடி விட்டு நீங்காதே நிலை நிற்க ஏது புகழ வருவாய். ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. நொந்து வந்தேன் என்று ஆயிரம் சொல்லியும் நின் செவியில் மந்தமுண்டோ? நுட்பெரியறியாத பிள்ளையை பெற்ற பின் நோக்காத தந்தையுண்டோ? சந்ததமும் தஞ்சமென்றடியை பிடித்த பின் தளராத நெஞ்சமுண்டோ? தந்தி முகன் ஆறுமுகன் இரு பிள்ளை இல்லையோ? தந்தை நீ மலடுதானோ? விந்தையும் ஜாலமும் உன்னிடம் இருக்குதே வினையொன்றும் அறிகிலேனே. வேதமும் சாஸ்திரமும் உன்னையே புகழுதே வேடிக்கை இது வல்லவோ? இந்த உலகீரேழும் ஏன் அளித்தாய் சொல்லு இனி உன்னை விடுவதில்லை. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனே. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனே. வழிகண்டு உன்னடியே துதியாத போதிலும் வாஞ்சையில்லாத போதிலும் வாலாயமாய் கோயில் சுற்றாத போதிலும் வஞ்சமே செய்த போதிலும் மொழி என்ன முகனை இல்லாமலே பாடினும் மூர்க்கனே முகடாகினும் மோசமே செய்யினும் தேசமே தவறினும் முழுக்காமியே ஆயினும் பலியெனக் கல்லவே தந்தை தாய் தலவே பார்த்தவர்கள் சொல்லுவார்கள். பலியெனக் கல்லவே தாய் தந்தை கல்லவே பார்த்தவர்கள் சொல்லுவார்கள். பாராரிய மனைவிக்கு பாதியுடலளித்த நீ பாலன் நினை காக்காதெனவோ? எழில் பெரிய அண்டங்கள் அடுக்காய் அமைத்த நீ என் குறைகள் தீர்த்தல் பெரிதோ? ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனே. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனே.
அன்னை தந்தையர் என்னை ஈன்றதற் கழுவனோ அறிவில்லாதற் கழுவனோ அல்லாமல் நான்முகன் தன்னையே நோவனோ ஆசை மூன்றழுக் கழுவனோ முற்பிறப்பென் வினை செய்ததென்றழுவனோ என் மூட உறவுக் கழுவனோ முற்பிறப்பின் வினை வந்து முழுமென்றழுவனோ முக்தி வருமென்றுணர்வனோ தன்னை நொந்தழுவனோ உன்னை நொந்தழுவனோ தவமென்றென்னுரழுவனோ தயலார்கழுவனோ மெய்தனக் கழுவனோ தரித்திர தசை கழுவனோ இன்னமென்ன பிறவி வருமென வழுவனோ எல்லாம் உரைக்க வருவாய் ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனே ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனே.